ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சீனுவும் மாயாவும் யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அந்த குமார் வந்து பிடிச்சே ஆகணும், ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், ஒரு மனசை மாற்றணும்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. குமார் மட்டும் டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியலையே, அவங்க வேற திருப்பி வந்து வந்துட போகிறாங்கன்னு சொல்லி கேஷுவலாக வந்து நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டே வந்து டீ வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. மாயாவும் சீனும் ஒரு பக்கம் வந்து பரபரப்பாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தானே வந்தார், கண்டிப்பாக ஒரு மனசை மாற்றி ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பஞ்சாயத்தில் ரகுராம் வந்து உட்காந்துருக்காங்க. அப்பன்னு பார்த்து, சரிம்மா நீ இது மாதிரி பிரச்சனை உண்மையிலே உனக்கு வந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்தில் யாரும் போய் சொல்லுவாங்களா? சரி, இதுக்கு பார்த்த சாட்சி யார் இருக்கீங்களா? இந்த அம்மாவும் குற்றம் சுமத்தப்பட்ட இந்த பையனும் பைக்கில் போனதை யாரும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்துருக்கோங்கிற மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பேசுகிறாங்க. பார்த்துருக்கீங்கன்னா எப்படி பார்த்தீங்க, தெளிவாக வந்து சொல்ல முடியுமான்னு சொல்லி ரகுராமன் வந்து கேட்டோன்னே அவங்க வந்து பேசுகிறாங்க. நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம், எங்களுக்கு முன்னாடி வந்து இந்த அம்மா போயிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு அப்புறம் வந்து பைக்கில் வந்து கிராஸ் பண்ணி ஒரு மாட்டு போனப்போ ஃபஸ்ட்டு அந்த அம்மா தான் கையை வந்து காட்டினாங்க. சரி என்ன ஏதுன்னு பார்த்தா அந்த அம்மா வந்து பைக்கில் வந்து ஏறி போச்சு. ஆனால் அந்த அம்மா என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் பைக்கில் இவங்க ரெண்டு பேரும் தனியாக வந்து போனாங்க. ஆனால் அந்த அம்மா தான் முத முதல்ல வந்து கையை வந்து காட்டுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி அப்போனா முன்ன பின்ன தெரியாதவனை எதுக்கு நீ பைக்கில் வந்து ஏறினங்கிற மாதிரி ரகுராம் வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வந்து யோசிச்சு வச்சுருக்காங்க அந்த இடத்துல. சரி இந்த வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வீட்டுக்குள்ளே நடந்ததெல்லாம் தெரியாது, ஆனால் வீட்டுக்கு வெளியில் இந்த அம்மா வந்து முடியெல்லாம் கலைஞ்சி புடவெல்லாம் ஒரு மாதிரியா இருந்து அப்படியே கொடுக்கணும்னு ஓடி வந்தாங்க. இதை பார்த்தா சாட்சி யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து கேட்டோன்னே ஆ இருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. இது எல்லாம் சத்தியமான உண்மைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு தாய்ங்கிற ஒரு ஃப்ராடு வந்து பேசிகிட்டு இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சரி உன் பக்கம் இருக்க நியாயத்தெல்லாம் சொல்லிட்டேன். பார்வதி வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க. இது எல்லாம் அபாண்டம், பச்சையாக பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் என்னால் நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சொல்கிறாங்க பார்வதி. மாமா கொஞ்சமாவது அமைதியாக இருங்க, நீங்கள் ரகுராமா இருந்தீங்கன்னா இந்நேரம் அவங்க பேசின பேச்சுக்கெல்லாம் வந்து கன்னத்திலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அரைஞ்சிருக்க மாட்டீங்களா என்ன சொல்லுங்க மாமா. அவள் வந்து பச்சையாக வந்து என் புருஷன் மேலே அபாண்டமாக பழி சுமத்திக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் கேட்குற மாதிரியே இல்லை. லிஃப்ட் கொடுத்தாங்களாம், லிஃப்ட் ஏற்றுனாங்களாம், உன்னை வந்து ரூம்குள்ளே இது மாதிரி ஆச்சான், என்ன காதில் வந்து பூ வச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இதெல்லாம் செல்லுபடியே ஆகாதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பார்வதி வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. ஒரு பக்கம் ஆப்போசிட்டில் அமைதியாக இருங்க, நீ இப்போ அமைதியாக தான் இருக்கணும், வேற வழி இல்லை, நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கேன்ல மாமா, இப்படியே போயிட்டே இருந்தா என் புருஷனுக்கு ஏதாவது நீங்களே பண்ணி விட்டுருவீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது அதான் ரகுராம் வந்து விசாரிச்சுட்டு இருக்காருல்ல, நீ அழுவாத பார்வதி, அமைதியா இரு, எப்படி இருந்தாலும் நம்ம சிவராமனுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாதுங்கிற மாதிரி தான் ஜானகி வந்து அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிவராமா உன் தரப்பு இருக்க நியாயத்தை வந்து பேசணுன்னா சிவராமன் வந்து தெள்ள தெளிவாக சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.
முதல்ல இந்த அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதில் எப்படியெல்லாம் கோக்க முடியும், எப்படியெல்லாம் ஒருத்த மேலே பழி போட முடியும்னு இவங்கள்ட்ட தான் நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் முதல்ல சொல்கிறேன்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. எதனால் இந்த அம்மா வந்து லிஃப்ட் வந்து கேட்டாங்கன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். கையை காட்டினாங்க. கையை காட்டினோன்னே இந்த அம்மாவோட புருஷனை வந்து ஏதோ ஒரு நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து அப்படியே இது மாதிரி பண்ணிருச்சு, அதனால தான் அவசரமாக வந்து வீட்டுக்கு வந்து போனியா, குழந்தை வேற தன்னந்தனியாக இருக்குது அப்படின்னு சொன்னனால மட்டும்தான் அந்த நைட் டயத்தில் இந்த அம்மாவுக்கு வந்து நான் உதவி செய்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா தண்ணி தாகமாக இருக்குன்னு இவங்க சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, என் புருஷனை வந்து கைத்தாங்களாக வந்து நீங்கள் தான் கூட்டிகிட்டு போகணும், இல்லாட்டி எப்படியா என்னால் வந்து தூக்கிட்டு போக முடியும்னு சொன்னனால மட்டும்தான் உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த அம்மாவோட ட்ராமா முடியெல்லாம் அது மாதிரி பண்ணிட்டு வெளியில் கொடுக்கணும்னு ஓடி வந்துச்சு. ஊருக்காரங்கள்ட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து கேட்குறாங்க. இந்த காலத்தில் பொண்ணுங்க சொல்கிறது மட்டும்தானே கேட்குறாங்க, ஆம்பளை சொல்கிறது தான் காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆமாய்யா இது மாதிரி கூட நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களால் எப்படி நம்ப முடியும்னு அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க சிவராமனை பார்த்து. அந்த ஊர்க்காரங்களாம் அந்த ரூம்குள்ளே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எனக்கு மட்டும்தான் தெரியும், அதுதான் சத்தியமான உண்மை. இது சத்தியம் வந்து சாமி மேலே பண்ணுறதோட சாமியை விட நான் பக்தியாக நினைக்கிறது ஒரு மனுஷன் மேலே தான், அது எங்கள் ரகுராம் மேலே தான், அவர் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இதான் நடந்துச்சு நடந்துச்சுங்கிற மாதிரி ஆணித்தனமாக சொல்கிறாங்க. அடி பாவி, நல்ல மனுஷன் மேலே பழி போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த ஊர்க்காரங்களே வந்து சிவராமனுக்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து பேசுகிறாங்க. சாரிங்க, உங்கள் தம்பி போய் இது மாதிரிலாம் தப்பு பண்ணியிருப்பாரா, யார் பேச்சை கேட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்த, அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க வந்து கேட்குறாங்க. முன்ன பின்ன தெரியாத பொண்ணுக்கிட்ட யாரும் இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாங்கம்மா, நீ முன்ன பின்ன தெரிஞ்சிருக்கணும், தெரியாமல் இருக்கிறப்ப எப்படி இது மாதிரிலாம் சாத்தியமாக இருக்கும், இதுக்கெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல ஊர்க்காரங்களாம் வந்து சொல்லிடுறாங்க. ஒரு நிமிஷம் ஐயா அப்படின்னு சொல்லும்போது சீனுவும் அந்த இடத்துல நம்ம மாயாவும் பார்த்துட்றாங்க குமாரை. அவர் வந்து டீயை குடிச்சிட்டு பேப்பரை வந்து மடக்கி வச்சுட்டு அப்படியே போகிறாங்க. தயவு செஞ்சு நில்லுங்கண்ணே, எங்கள் குடும்பத்தை நீங்கள் தானே காப்பாற்றணும், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ் அண்ணே அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க, கதறாங்க அந்த இடத்துல நம்ம சீனுவும் ஒரு பக்கம் மாயாவும். தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் புது வாழ்க்கையை நோக்கி போகணுன்னு நான் பயணத்தில் வந்து இருக்கேன், திருப்பியும் வந்து பழைய வாழ்க்கைக்குள்ளே கோத்து விடாதீங்க, என் பொண்டாட்டியெல்லாம் மிகப்பெரிய ஃப்ராடு, அவங்ககிட்டலாம் பேசியெல்லாம் மாற போகிறதில்ல. கண்டிப்பாங்க எப்படி இருந்தாலும் வந்து ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு, ஒரு மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்கள் பொண்டாட்டி மாற போகிறதில்ல, அவன் இது மாதிரி தான் பிரச்சனை பண்ணுவான்னு எல்லாமே தெரியும். ஆனால் பாதிக்கப்பட்டவங்களோட நிலைமையை வந்து யோசிச்சு பாருங்கள், அவங்க எவ்வளோ பெரிய அநீதியை வந்து சுமந்துக்கிட்டு இருக்கணும் மனசு ஃபுல்லாக. இனிமேட் ரோட்டில் வந்து தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? யாராவது பார்த்தாங்கன்னா எங்கள் சித்தப்பாவை ஒரு மாதிரியாக தானே பார்ப்பாங்க. அந்த சூழலாம் கேட்டு அவர் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டாருன்னா என்ன பண்ணுறது? அதனால எங்கள் குடும்பத்துக்கு காலகாலத்துக்கும் கெட்ட பேர் தானே இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? சரிங்க, நீங்கள் அவங்களுக்காகவும் யோசிக்க வேணாம். அதே சந்தர்ப்பத்தில் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதையாவது கன்சிடர் பண்ணுங்களேன். உங்கள் பொண்டாட்டிக்கு பின்னாடி ஒரு ஆள் இருந்து தான் எங்கள் குடும்பத்தையே ஆட்டி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த சதியாவது நீங்கள் வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கலாமே. தயவு செஞ்சுங்க, உங்களை என் அண்ணனா நினச்சி கேட்குறேன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க நம்ம சீனுவும் மாயாவும். சரிம்மா நீ சொல்லிட்டல்ல, அதனால நான் கண்டிப்பாக வந்து உனக்கு உதவி செய்கிறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ இங்கேருந்து பஞ்சாயத்து கிளம்பி போகிறதுக்குள்ளே எல்லா உண்மையும் அங்கே வந்து தெரிஞ்சிடும். அதுக்குள்ளே வந்து நம்ம சிவராமனுக்கு வந்து எதாவது நடந்துடும். அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மாயா வந்து அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்களே, தனலட்சுமியோட ஃப்ரெண்டு, அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு அந்த ஊரில் தான் நீ இருக்க, இது மாதிரி ஆதாரம் வந்து கிடச்சிருச்சு, எப்படி இருந்தாலும் வந்து ஒரு அநீதியை நீ வேகமாக ஓடி போய் தடுத்துரு, நான் ஆதாரத்தோடு வரேன்னு சொல்லிடு அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து வேக வேகமாக ஓடிட்டு இருக்காங்க பஞ்சாயத்து நடக்கிற இடத்த நோக்கி. உடனே வந்து என்னம்மா சிவராமனுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ சொல்கிறது எல்லாத்தையும் எங்களால் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்கலேருந்து எல்லாரும் வந்து சொன்னோன்னே, யார் சொன்னா, எனக்கும் அவருக்கும் முன்னாடியே பழக்கம் இருக்குது, ஆறு மாதத்துக்கு முன்னாடி நானும் அவரும் அப்பப்போ சந்திச்சிருக்கோம், அப்போ அவர் இது மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காருன்னு எனக்கு சுத்தமாக தெரிலங்கிற மாதிரி அப்படியே வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி ரகுராம்லேருந்து ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. நான் அவரோட மாந்தோப்பில் தான் வந்து வேலை பார்த்தேன், இதை வேணால் அவர்கிட்டே கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்னோட மாந்தோப்பில் தான் வேலை பார்த்தா அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அடப்பாவி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ சொன்னதெல்லாம் உண்மை, இந்த பொண்ணு வேற யார் பேச்சே கேட்டுட்டு தான் இப்படி பண்ணியிருக்கான்னு நினச்சதா, என்னடா இப்படி மாறி போச்சு, சிவராமன் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு தெல்ல தெளிவாக இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு, இனிமேட்டு இதை பற்றி விசாரிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நான் எப்போதும் ஸ்கெட்சு போட்டால் தெல்ல தெளிவாக தான் இருக்கும்னு அந்த இடத்துல வந்து மகாலிங்கம் வந்து கேவலமாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பா எப்படிப்பா பின்ன சிவராமனுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பொண்ணு இங்கே பழி சொன்னால் மட்டும்தான் எல்லாரும் வந்து நம்புவாங்க, முன்ன பின்ன தெரியாத பொண்ணு இது மாதிரி பேசுனாங்கன்னா கடைசியில் வந்து சிவராமன் எதுவும் சொல்லி ஏதாவது சொல்லிட்டானா என்ன பண்ணுறது தான், நான் இது மாதிரி ஸ்கெட்சு போட்டு வச்சேன், எப்படி அப்பா சூப்பர்ப்பா, அப்போனா கூடிய சீக்கிரம் வந்து இந்த குடும்பம்லாம் பிரிய போகுதுன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக பிரிய தான் போகுது அப்போன்னு பார்த்து வேற வழி இல்லை, சந்தர்ப்பம் சூழ்நிலை சாட்சி இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தா சிவராமன் தான் இது மாதிரி பண்ணியிருக்கான்னு தெல்ல தெளிவாக தெரியுது, இதுக்கு என்ன தீர்ப்புங்க கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஊரில் என்ன சொல்லுவீங்க அதை இப்படியே செஞ்சிருங்க, என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பண்ணுவோம், மொட்டை அடிப்போம், அது மட்டும் இல்லாமல் இப்படி மாதிரி ஊரில் வந்து அப்படியே இழுத்துட்டு போயிட்டே இருப்போம், இதுதான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சொன்னோன்னு வந்து ரொம்ப வந்து சோகமாக வந்து ஒட்டுமொத்த குடும்பம் ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுகுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கடைசியாக வந்து அவருக்கு இது மாதிரி மொட்டை அடிக்கலான்னு பார்க்குறப்ப அவங்க ஃப்ரெண்டு வந்துடுறாங்க, தடுத்துடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து மகாலிங்கம் வந்து பதறி போயிடுறாங்க. மாயா வந்து ஆதாரத்தோடு வந்துகிட்டு இருக்கா, தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது ஊர்க்காரங்களாம் வந்து என்னம்மா நீ இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அவங்க எல்லாரும் சத்தம் போடுற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து பிரமாதமாக மாசா முடிச்சிருந்தாங்க.